ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya Healthy Cooking channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு காலையிலே எடுத்தது. காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி தோசை எதுக்குமே மாவு இல்லை. இப்போ வந்து இன்றைக்கி உளுந்தஞ்சோறு தான் நான் வச்சுருக்கேன். ஒரு கப்பு உளுந்தும் ரெண்டு கப்பு அரிசியும் போட்டு நான் வச்சுருக்கேன். உளுந்து வந்து இந்த உடச்ச உளுந்து கருப்பாகவே தோலோடு இருக்கும் இல்லையா, அந்த உளுந்து தான். அது கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு பல்லு பூண்டு வந்து உரித்து போட்டு ஒரு ஒரு கப்பு அரிசிக்கு மூணு மூன்றரை கப்பு அந்த மாதிரி தண்ணி அளவு பண்ணி நான் வந்து பெரிய குக்கரில் வச்சு வேக வச்சு, அதுக்கப்புறமா அது வந்து ஒரு நாலு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சுக்கு பொடி, பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டிருக்கேன். கொஞ்சம் தேங்காயும் கடைசியில் துருவி போட்டிருக்கேன். இது வந்து பொன்னி அரிசியில் பண்ணினது இல்லை. இப்போ நம்ம வந்து மட்டை அரிசி இருக்கு இல்லையா, குண்டு குண்டாக இருக்கும், அந்த அரிசியில் பண்ணினது தான். அதில் பண்ணால் தான் இந்த உளுந்தஞ்சோறு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கஞ்சியாக செய்கிறதா இருந்தால் இன்னுமே கொஞ்சம் வேக வச்சு லிக்விடாக செஞ்சிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் துவையல் வந்து வச்சுருந்தேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த தேங்காய் துவையலும் உளுந்தஞ்சோறு. அது இல்லைன்னா நம்ம வந்து எள்ளு துவையல் வந்து வைக்கலாம். அது போக இந்த கறி இருக்கு இல்லையா, கோழிக்கறி, நாட்டுக்கோழி கறி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து துவையல் வச்சு காலைக்கு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியத்துக்கு மீன் குழம்பு தான் வச்சுருந்தேன். காரல் பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, குட்டி குட்டியாக தான் இருந்தது. அதுதான் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பத்து ஒன்று தான் கொடுத்தாங்க. அது கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும், சின்ன மீனாக தான் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழம்பு ரொம்பவே நல்லா இருந்தது. வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சாச்சு. அதுக்கப்புறமா சோறும் வடித்து வச்சுட்டு மீனும் வாங்கிட்டு வந்து நல்லா மசாலாலாம் தடவி பொரிச்சதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மசாலா தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து பொரிச்சுக்கிடலாம். ஒரு பக்கத்தில் தோசை தவாவில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகுனாதான் ஒரு மூணுலேருந்து நாலு அஞ்சு மீன் வரைக்கும் அந்த இடத்துல அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கேஸ் அடுப்பில் பின்னாடி அந்த டைல்ஸ்லலாம் அது வந்து தெறிக்காது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை ஒரு சில மீன்கள் பார்த்திங்கன்னா டப்பு டப்புன்னு வெடிச்சிட்டே இருக்கும். நம்ம பக்கத்தில் நின்னோன்னா நம்ம மேலே எல்லாம் தெறிக்கும். அதனால் அந்த மாதிரி மூடி போட்டு தான் நான் எப்போவுமே பொரிப்பேன். பொரித்து எடுத்தாச்சு. நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாம் பார்த்துட்டேன். இந்த பார்சல் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரமே வந்தது. இது வந்து எனக்கு ஒரு சாரீ வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது எதில் அப்படின்னாக்கி நம்ம வந்து சண்முகா சாரீஸ் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. என்னோடய டெய்லரிங் சேனலில் வந்து அதோட வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் கொடுத்துருப்பேன். சாரீஸ் எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து தீபாவளிக்கு ஒரு சாரீ வாங்கியிருந்தேன். இப்போ இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள், அதனால் வந்து ஒரு சாரீ வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து என் ஹஸ்பண்டோட செலெக்ஷன் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு சாரீ வந்து கடையில் போய் வாங்கி தரல அப்படின்னாலும் ஃபோனில் வந்து அதை செலெக்ஷன் பண்ணி நல்லாயிருக்கும் இதை எடு அப்படின்னு சொன்னாங்க.
சாரீஸ் எல்லாம் அதிகமாக வாங்கி தர்றது இல்லை. ஏன்னா அந்த செக்ஷனுக்குள்ளே வரவே மாட்டாங்க. ஜென்ஸுனாலே தெரியும் இல்லையா, அதில் இருந்து கொஞ்சம் விலகி தான் இருப்பாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த ட்ரிப்பு வந்து பிடிவாதமாக நான் நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். இல்லைன்னா நீங்கள் செலெக்ஷனாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்ட்டு இந்த சாரீ தான் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. என்கிட்டயும் இந்த கலரில் வந்து சாரீ இல்லை. அதனால் வந்து இந்த சாரியை வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். ரெண்டே நாளையில் வந்து வீட்டுக்கு வந்துட்டு ரூபா வந்து ஜிபே மூலமாக தான் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இதே இதில் சாரீ எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நம்பர் வேணாலும் நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். டெய்லியுமே புது புது சாரீஸ் எல்லாம் அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி சாரீஸ் எல்லாமே செலெக்ஷன் பண்ணலாம். இந்த பார்டர் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நை நைஸாக அழகாக இருக்கும் கட்டும்போது. நம்ம வந்து இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு மடிப்பெல்லாம் எடுக்கணும் அந்த மாதிரி இருக்காது. இப்போ இந்த சாரியில் வந்து முந்தானையும் போடணும், அதுக்கப்புறமா ப்ளவுஸ் தைக்கணும். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சோர்வாகவே இருந்துட்டு இருந்ததுனால ப்ளவுஸ் தைக்க விருப்பமே இல்லை. வீட்டில் வந்து எடுத்து வச்சுருக்க சுடிதார் இருக்குது, அதை கூட கட்டிடலாமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் யோசனையாக தான் இருந்துகிட்டு இருந்து. இருந்தாலும் ஹஸ்பண்ட் எடுத்து தந்த சாரீ எப்படியா தச்சு கட்டிடணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து எடுத்து பார்த்தேன். அதுக்கப்புறமா இனி வந்து இதுக்கு லைனிங் எடுக்கணும், லேஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்ட்டு பார்த்து எடுத்துட்டு எல்லாமே எடுத்து வச்சேன். இது பார்த்திங்கன்னா முந்தானை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக அந்த ரோஸ் கலரில் வந்திருக்கு இல்லையா, ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ரெண்டு கலருமே அந்த அளவுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ இதை வந்து எடுத்து வச்சுட்டு நான் அதுக்கப்புறமா நைட்டு வந்து கட் பண்ணி தச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து இருந்து பார்த்தேன். என்னால் தூக்கம் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. தூக்கம் வந்தது அப்படின்னா சுத்தமாக துணி தைக்கிற மைண்டே இருக்காது. சரி நல்ல சாரி ப்ளவுஸு யாருக்குமே நான் அந்த மாதிரி தைக்க மாட்டேன். நம்மளுக்குன்னா விருப்பம் இருந்தால் தைப்போம், இல்லைன்னா அப்போ அவசரத்துக்கு கூட தைச்சி கட்டிட்டு போவோம் இல்லையா. அதனால வச்சுட்டு படுத்துட்டேன். அப்புறமா காலையில் விடிய காலம் எந்திரிச்சு தான் நான் வந்து இந்த ப்ளவுஸே வந்து தைக்க ஆரம்பித்தேன். வீட்டில் பிள்ளைங்கள்லாம் ஒரே சிரிச்சிட்டு இருந்தாங்க, சும்மாவே தான் இருக்கீங்க ரெண்டு மூணு நாளாக, ஆனால் உங்கள் ப்ளவுஸை கூட உங்களுக்கு தைக்க நேரம் இல்லை அப்படின்ட்டு. இப்போ இந்த சாரீ வந்து காலையிலே நாலு மணிக்கு நான் வந்து அலாரம் வச்சு எழுந்திரிச்சி தைச்சேன். கொஞ்சம் நேரம் தைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வேலை, என்ன வேலைன்னா இப்போ இட்லியை விற்கணும், சாம்பார் வைக்கிறது, சட்னி வச்சு அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து உளுந்த வடையும் செஞ்சுருந்தேன். இதெல்லாம் கொஞ்சம் பரபரப்பாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பிள்ளைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு பாதி வேலை முடிச்சிருந்தேன். ப்ளவுஸில் மாடல் எல்லாம் முடித்து நம்ம டெய்லரிங் சேனலுக்கு வீடியோஸும் வந்து எடுத்திருந்தேன். அது வந்து நாளைக்கு அந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இந்த சமையலெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மிச்ச வேலை நம்ம முன்பகுதி தைக்கிறது, கை தைக்கிறது இதெல்லாம் தைச்சி ஓரளவுக்கு ஒரு ஒன்பது மணி பத்து மணி பக்கத்தில் ஆயிட்டு. ஏன்னா காலையில் சமையல் வேலையும் இருக்கு இல்லையா, பரபரப்பாக தான் போயிட்டுருக்கோம். இது நைட்டே கொஞ்சம் வேலை முடிச்சிருந்தோம் அப்படின்னா காலையில் ஈஸி தான். நம்மளோட தப்பு தான், சோம்பேறித்தனம் தான் காரணம் இதுக்கு. வடையும் சூப்பராக வந்துருந்து இன்றைக்கி. அதனால் வந்து எல்லாமே எடுத்து சாப்பிட கொடுத்துட்டு கடைசியில் இந்த மாடல் தான் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அப்படி எனக்கே ரொம்பவே பிடிச்சிருந்து இந்த ரெண்டு கலருமே.
அவசர அவசரமாக தைச்சாலும் அது போடும்போது அந்த அளவுக்கு ஒரு திருப்தியாக தான் இருந்தது. இப்போ நாங்கள் வந்து சாரீஸ் எல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறமா சுசீந்திரம் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். இங்கேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு போய் நின்னா அதுக்கப்புறம் அங்கேருந்து பஸ்ஸு கிடைக்கவே லேட்டு. போய் பிள்ளைங்களும் கூட வந்திருந்தாங்க. போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். இதுக்கு மேலே என்ன நடந்தது அப்படிங்கிற வீடியோஸை வந்து நான் அடுத்த நாள் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து எதுக்காக அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. மறுபடியும் அடுத்த நாள் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.